Hi viewers, சென்னை சுடர் சேனலில் இன்றைக்கி பிரியாணி உருளியில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை உருளியில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. இந்த டைமில் தேவையான மசாலாலாம் எடுத்திருக்கேன். பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ அளவுக்கு சிக்கனை கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 4 பெரிய சைஸ் ஆனியனை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துட்டு 3 தக்காளியும் இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது ஓரளவு எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் ஹீட் ஆனதும் இந்த பட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு தீ வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது ஆனியன் எல்லாம் இதில் சேர்த்துக்கிறேன். 4 பெரிய சைஸ் ஆனியனை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 பச்சை மிளகாவையும் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். எப்போவுமே நம்ம குக்கரில் தான் அதிகமாக பிரியாணி செய்வோம். இது போல் உருளியில் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உதிரி உதிரியாக வருதான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆனியன் ஓரளவு வதங்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்ததாக ஆனியன் வதங்கினதும் தக்காளியும் இதில் சேர்த்து வதக்கிக்கிறேன். பாருங்கள், தக்காளியும் ஓரளவு வதங்கி வந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி ஆனியனும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம் மசாலாலாம் கோட் பண்ணிடலாம், போட்டு வதக்கிடலாம். ஆனால் நான் வந்து கறி முதல் போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். குக்கருன்றதுனால நம்ம கறி அப்புறமா சேர்த்தோம்னா ஓரளவு வதங்கி சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் இது போல் உருளியில் எடுத்துருக்கிறதுனால கறி சீக்கிரம் வேகாதுன்றதுனால 1 கிலோ அளவுக்கு கறி இதில் சேர்த்து வதக்கிக்கிறேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆனியனும் தக்காளியும் சேர்த்தா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. வெங்காயமும் தக்காளியும் போன இடம் தெரியல பாருங்கள்.
கறி ஓரளவு வதங்கி வந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு இது போல் வந்துடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிடலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆச்சி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தனி மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நீங்கள் புதினா இலை அப்புறம் கொத்தமல்லி இலை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இப்போ இல்லை கரண்ட்டாக, அதனால் நான் எதுவும் சேர்க்காம தயிர் மட்டும் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறேன். 1.5 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போது சிக்கன் எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவுக்கு ரைஸ்க்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இது போல் கொதித்து வந்ததும் கரம் மசாலா தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
இப்போ சாஃப்ரானும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி ஓரளவு 20 நிமிஷம் ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இது போல் தண்ணி கொதிக்கும் போது அரிசியை சேர்த்துடலாம். அரிசி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி வெங்காயம் கூடவோ குறையவோ அரிசி வந்து அதிகப்படுத்திக்கிறதோ கம்மியாக்கிக்கிறதோ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்து பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது லிட்டு போட்டு அது மேலே எதனா கல் அது மாதிரி வச்சோம்னா ஓரளவு தம்மாக இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், பிரியாணி வெந்து வந்துடுச்சு. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது லைட்டாக. இப்போ ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பிரியாணி நல்லா தண்ணியெல்லாம் வற்றி உதிரி உதிரியாக வர போல் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ பிரியாணிக்கு சைடிஷ்ஷாக தயிர் பச்சடி, ஆனியன் தயிர் பச்சடி வச்சிடலாம், சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாகவும் வந்துடுச்சு. இப்போ சுட சுட பிரியாணி எடுத்து சர்வ் பண்ணிடலாம். சூடான chicken briyani ரெடி ஆகிடுச்சு. உருளியில் அதுவும் பிரியாணி ஃபஸ்ட் டைம் செஞ்சது கரெக்டாக வந்துடுச்சு, சொதப்பாமல் வந்துடுச்சு. இந்த ரைஸ் வந்து இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் வாங்கியிருந்தால் இன்னும் மெல்லிசாக இருக்கும். இது அன்பாலிஷ் பண்ணாத ரைஸ்ன்றதுனால இது போல் கொஞ்சம் கனகனமாக இருக்குது. ரைஸும் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இது போல் chicken briyani ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான chicken briyani ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye, stay tuned.